உங்களுடைய வழிபாடு வேற, parigaram வேற, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப parigaramனா எலுமிச்சை பழம் அரிஞ்சாத parigaram தாந்திரிகம் சொல்லலாம். ஆனா வழிபாடுனா வழிபாடுனா என்ன? இறைவனை புகழாரம் சூட்டி அவருக்கு வந்து பாடல் பாடி அவருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு வேற, parigaram வேற, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப நாம் சொல்ல போவது வழிபாட்டு முறை. என்னை ஆதரித்து அருளும் பரம ரகசிய சக்தி என்னை நம்பினாரை ஆதரியாது நிற்குமோ ஐயம் வேண்டாம். இறைவா முருகா, என்ன கூட கை விட்டுரு, என் நம்பளவங்களை கை விட்டுறாத அப்படின்னு பாம்பன் சாமி முருகர்கிட்ட கேட்கிறார். இப்ப நான் பாம்பன் சாமி கிட்ட கேட்கிறேன், என்னை கூட கை விட்டுரு, என்னையே நம்பி என்னையே தொடர்ந்து ஃபாலோ பண்ணக்கூடிய என்னுடைய ஃபாலோவர்ஸை கை விட்டுறாத பாம்பன் சுவாமி கிட்ட நான் பாம்பன் சுவாமி கிட்ட வேண்டிக்கிறேன், ஆத்மார்த்தமா நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அப்போ என்னோட மக்களுடைய பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. என்னுடைய ஒரே நோக்கம் என்ன தெரியுமா சார்? உங்களுடைய வீடியோ பார்த்தா நான் செஞ்சேன், நான் ஜெயிச்சேன், இதுதான் என்னுடைய வெற்றி. பாருங்க, நான் இந்த கமல பந்தத்தோடைய விஷயம் என்ன தெரியுமா? இரவில் தூக்கம் வராத மனப்பதட்டத்தையும் பயத்தையும் நடுக்கத்தையும் தரக்கூடிய எவராக இருந்தாலும், பொண்ணை காலேஜ் அனுப்புறேன், நல்லபடியா போயிட்டு வரணும், வயசு பொண்ணு, வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்க தாய்ங்களுக்கு இருக்கக்கூடிய பதட்டம், லோன்ல போயிட்டு இருக்க வீடு எப்ப பேங்க்காரன் ஜப்தி பண்ணிடுவான்னு தெரியாத நாளுக்கு நாள் பதறுகின்ற ஒரு மனம், நோயால் பாதிக்கப்பட்டவனுக்கு பிளட் டெஸ்ட் கொடுத்துட்டு ரிப்போர்ட் வரத்துக்குள்ள இருக்கும் பாருங்க ஒரு பயம். அந்த பயம் எந்த பயமாக இருந்தாலும், இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் எதுவாக இருந்தாலும், நீங்க ஆஞ்சியோகிராம் பண்ணியிருக்கீங்களா, ஸ்டென்ட் வச்சிருக்கீங்களா, பைபாஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, இருதய அடைப்பு இருக்கா, இல்லை மிகப்பெரிய அளவில் மனதளவில் காதலால் பாதிக்கப்பட்டீங்களா, மன ரீதியான பாதிப்புகள் எதுவாக இருந்தாலும் இந்த கமலபந்தம் உங்களை மாற்றிவிடும் என்பது பாம்பன் சுவாமியின் வாக்கு. என்னுடைய வாக்கு இல்ல, பாம்பன் சுவாமியின் வாக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம பதிவுகளை தொடர்ந்து பார்த்து கொண்டு வரும் அனைவர்களுக்கும் இன்று ஒரு புதிய கண்ணோட்டத்திலே ஒரு புதிய தகவலை சொல்லப் போகிறோம். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொள்ள விரும்பக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, வெற்றி என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் எந்த துறையில் எந்த வேலை செய்கிறீர்களோ, நீங்க ஒரு ஓட்டுநராக இருக்கீங்கன்னு வச்சுக்கிங்களேன். உதாரணத்துக்கு நீங்க ஒரு இடத்துல வண்டி ஓட்ட போறீங்கன்னா, நீங்க லீவுன்னா அவங்க வெளியே போகக்கூடாது. வேற எந்த டிரைவரும் அவங்க கூப்பிட அவங்க மனசு என்ன பண்ணக்கூடாது, அலோ பண்ணக்கூடாது. ஏன்னா உங்களோட டிரைவிங் அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா இருக்கணும். என்னதான் இருந்தாலும் எங்க டிரைவர் மாதிரி வராதுன்னு ஒரு சாதனை புரிய வேண்டும். அதுதான் வெற்றி. நீங்க வண்டி ஓட்டி அதிகமா சம்பாரிச்சு வச்சிருக்கிறது வெற்றி அல்ல. நீங்க எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் நீங்கள் சாதிக்க வேண்டும், வெற்றி அடைய வேண்டும் என்றால் அந்த துறைக்காக உங்களை நீங்கள் அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய வெற்றினா என்ன? நிறைய அப்பாயின்மெண்ட் பார்த்து நிறைய பணம் சேர்த்து அது வெற்றி இல்லை, அது என்னுடைய வெற்றி, பொருளாதார வெற்றி. ஆனால் உண்மையான என்னுடைய வெற்றி என்றால் என்ன தெரியுமா? ஏதோ ஒரு கடைக்கோடி ஒரு கிராமத்தில் வாழ்வா சாவா என்று தெரியாமல் மீளாத துயரத்தில் இந்த ஒரு வீடியோல என் வாழ்க்கை மாறிவிடாதா என்று மரண விளிம்பில் இருப்பவன் ஒருவன் ஓலை குடிசையில் மரத்தடியில் ரோட்டோரத்துல உட்காந்து ஒருத்தன் என் வீடியோ பார்ப்பீங்க. உங்க வாழ்க்கை ஒரு நாள் மாறணும், அதுதான் என்னுடைய வெற்றி. அதற்காகத்தான் பல ஆராய்ச்சி கோணத்திலே, மனப்பான்மையிலே, பலவித கணக்கு முறைகளிலே, ஜோதிடத்திலும் வாஸ்துவிலும் எண்கணிதத்திலும் நான் நேரத்தை செலவிடுகிறேன். இந்த உலகத்திலே பிறந்த பல மகான்கள், பல பெரியோர்கள், பல சாதனையாளர்கள், பல லெஜண்டுகள் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து படிக்கும் போது தன்னை அப்படியே இந்த உலக மக்களுக்காக அர்ப்பணிச்சிருக்காங்க. யாரோ ஒருத்தவங்க செய்த தியாகத்தில் தான் இன்னும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அப்போ இறைவன் நம்மளுக்கு அனைத்துமே நல்லா கொடுத்துருக்கும் போது நம்ம இந்த உலகத்துக்கு என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் யோசிக்க ஆரம்பிக்கும் பொழுதுதான் இந்த மனப்பக்குவம் எனக்கு உருவானது. ஏதோ ஒரு விஷயத்தை நாம் செய்ய வேண்டும், தன் மக்களுக்காக மிகப்பெரிய அளவில் வெற்றியடை வைப்பதற்கு ஒரு வழிகாட்டியாக, சிறந்த வழிகாட்டியாக நான் இருக்க வேண்டும் என்று விரும்புவதனால் தான் மீண்டும் மீண்டும் தன் மக்களை நல்வழிப்படுத்துவதற்குண்டான அனைத்து வழிகளிலும் நாம் வீடியோ போட்டுட்டு இருக்கோம். எனக்கு இந்த பரிகாரத்து மேல சுத்தமா நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவேன். என்ன காரணம் அப்படின்னா, பிரதி உபகாரம். நீ என்ன செய்யறியோ அந்த பிரபஞ்சம் அதை திருப்பி செய்யும். அதுல அதுதான் பரிகாரமே கண்டி. உங்களுடைய வழிபாடு வேற, parigaram வேற, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப பரிகாரம்னா எலுமிச்சை பழம் அரிஞ்சாத parigaram தாந்திரிகம் சொல்லலாம். ஆனா வழிபாடுனா வழிபாடுனா என்ன? இறைவனை புகழாரம் சூட்டி அவருக்கு வந்து பாடல் பாடி அவருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு வேற, parigaram வேற, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப நாம் சொல்ல போவது வழிபாட்டு முறை.
ஒருத்தர் வந்து இந்த கலியுகத்துல முருகரை நேரடியா பார்த்த ஒருவர் யார் என்றால் பாம்பன் சுவாமிகள். அவர் பாம்பன் என்ற ஊரிலே பிறந்ததால் பாம்பன் சுவாமிகள். அவருடைய பேரு குமரகுருதாசர். அவருடைய உண்மையான பேரு அப்பாவு. இப்படி சொல்லினே போலாம். சிறு வயதிலே முருகன் மேலே கொண்ட அபரீத நம்பிக்கையும் அளப்பரியாத ஒரு அவருக்கு முருகன் மேல ஏற்பட்ட ஒரு பந்தமும் அவருக்கு ஞானத்தை கொடுத்தது. மிகப்பெரிய ஞானவான். கால் இரண்டும் முறிந்து போன பிறகும் இந்த கால் கூடாதுன்னு டாக்டர் சொல்றாரு. அந்த ரெண்டு காலையும் தங்கமயில் காட்சி கொடுத்து வேல் உள்ள பாஞ்சு கால் குணமாகி இன்னைக்கும் சென்னை ராஜீவ் காந்தி மருத்துவமனை என சொல்லக்கூடிய ஜிஹெச் மருத்துவமனையில அவருடைய வார்டில் மாசம் மாசம் பௌர்ணமிக்கு பூஜை நடக்குது. எவ்வளவு பெரிய விசேஷம். முருகரை நேரா பார்த்தவர். ஒன்னாம் கிளாஸ்ல பாதியில வந்துட்டார், படிக்கல. ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு பாடல் எழுதியிருக்கார். அது மட்டும் இல்ல, பந்தங்கள் எழுதியிருக்கார். அதனால் மிகப்பெரிய ஞானவன் என்ன சொல்றார்? அத்தியாசிரம சுத்தா துவைத வைதீக சைவ சித்தாந்த ஞானபானு பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாசர் என்ன சொல்றார் தெரியுமா? என்னை ஆதரித்து அருளும் பரம ரகசிய சக்தி என்னை நம்பினாரை ஆதரியாது நிற்குமோ ஐயம் வேண்டாம். இறைவா முருகா, என்ன கூட கைவிட்டுரு, என் நம்பளவங்களை கை விட்டுறாத அப்படின்னு பாம்பன் சாமி முருகர்கிட்ட கேட்கிறார். இப்ப நான் பாம்பன் சாமி கிட்ட கேட்கிறேன், என்னை கூட கை விட்டுரு, என்னையே நம்பி என்னையே தொடர்ந்து ஃபாலோ பண்ணக்கூடிய என்னுடைய ஃபாலோவர்ஸை கை விட்டுறாத பாம்பன் சுவாமி கிட்ட நான் பாம்பன் சுவாமி கிட்ட வேண்டிக்கிறேன். ஆத்மார்த்தமா நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அப்போ என்னோட மக்களுடைய பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. என்னுடைய ஒரே நோக்கம் என்ன தெரியுமா? சார், உங்களுடைய வீடியோ பார்த்தா நான் செஞ்சேன், நான் ஜெயிச்சேன், இதுதான் என்னுடைய வெற்றி, இதுதான் என்னுடைய வெற்றி. அதை விட்டுட்டு நீங்க வீடியோ பார்த்து என்கிட்ட வந்து நான் ஒரு விஷயத்த சொல்லி நீங்க என்கிட்ட ஃபீஸை கட்டி இதெல்லாம் தாண்டி வீடியோவிலே ஒருத்தனுடைய வாழ்க்கை மாறணும் அப்படின்றது தான் என்னுடைய நீண்ட நாள் குறிக்கோள், லட்சியத்தை நோக்கி நான் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் உங்களுடைய எண்ணமே செயலாகும், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது உண்மையிலே ரிசல்ட், அவுட்புட். என்ன இன்புட் கொடுக்குறோமோ அதான் அவுட்புட் வரும். கொய்யாக்கா விதையை போட்டால் கொய்யாக்கா தான் காய்க்கும், தென்னம்புள்ள வச்சா தென்னை மரம் தானே வரும். நீங்க என்ன உங்க எண்ணத்தோட செலுத்துறீங்களோ அது வெளிப்பாடாக வரும். நல்லதே நினைங்கள், நல்லதே செய்யுங்கள்.
இப்போ பாம்பன் சுவாமிகள் எழுதிய பந்தத்தில் கமல பந்தம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. நான் இந்த கமல பந்தத்தோடைய விஷயம் என்ன தெரியுமா? இரவில் தூக்கம் வராத மனப்பதட்டத்தையும் பயத்தையும் நடுக்கத்தையும் தரக்கூடிய எவராக இருந்தாலும், பொண்ணை காலேஜ் அனுப்புறேன், நல்லபடியா போயிட்டு வரணும், வயசு பொண்ணு, வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்க தாய்ங்களுக்கு இருக்கக்கூடிய பதட்டம், லோன்ல போயிட்டு இருக்க வீடு எப்ப பேங்க்காரன் ஜப்தி பண்ணிடுவான்னு தெரியாத நாளுக்கு நாள் பதறுகின்ற ஒரு மனம், நோயால் பாதிக்கப்பட்டவனுக்கு பிளட் டெஸ்ட் கொடுத்துட்டு ரிப்போர்ட் வரத்துக்குள்ள இருக்கும் பாருங்க ஒரு பயம். அந்த பயம் எந்த பயமாக இருந்தாலும், இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் எதுவாக இருந்தாலும், நீங்க ஆஞ்சியோகிராம் பண்ணியிருக்கீங்களா, ஸ்டென்ட் வச்சிருக்கீங்களா, பைபாஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, இருதய அடைப்பு இருக்கா, இல்லை மிகப்பெரிய அளவில் மனதளவில் காதலால் பாதிக்கப்பட்டீங்களா, மன ரீதியான பாதிப்புகள் எதுவாக இருந்தாலும் இந்த கமலபந்தம் உங்களை மாற்றிவிடும் என்பது பாம்பன் சுவாமியின் வாக்கு. என்னுடைய வாக்கு இல்ல, பாம்பன் சுவாமியின் வாக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், முடங்கிய தொழிலை சாதிக்க வைக்க சஸ்திரபந்தம் படிங்கள்னு நான் சொல்லியிருப்பேன். சஸ்திரபந்தம் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருபத்தி ஏழு முறை, சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் இருபத்தி ஏழு முறை படிங்கன்னு மலேசியாவில் ஒருத்தர் படிச்சு வேலை கிடைச்சி அவரு என்னை பார்க்க வர சொல்லி மலேசியாவுக்கு நான் போய் அவரை பார்த்துட்டே வந்தேன். என் நண்பர் என் நண்பர் அங்க இருக்கார், கிரிதரன், கிரி. இப்போ இந்த கமலபந்தத்தை நான் சொல்றேன். பயம் நீங்கி இறை அருள் பெற இந்த கமலபந்தத்தை வாங்கி காலை இருபத்தேழு முறை, மாலை இருபத்தேழு முறை நீங்கள் பாராயணம் செய்து வாருங்கள். நாலே வரி தான். இந்த நாலு வரிக்கு இந்த யூடியூப்ல போய் கமலபந்தம் போட்டீங்கன்னா அந்த நாலு வரி அழகா வரும். இது கொஞ்சம் இந்த தமிழ் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், போக போக உங்களுக்கு பழகிடும். இப்ப சில பேருக்கு இது வந்து இந்த வேணுன்றவங்க வீடியோ கீழே ஒரு நம்பர் வரும், இல்லைன்னா இந்த டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுப்பாங்க. இந்த கமலபந்தம் நான் சேல்ஸ் பண்றது கிடையாது, சஸ்திரபந்தம் நான் சேல்ஸ் பண்றது கிடையாது. இப்படியெல்லாம் ஒரு அரிய தகவல்கள் இருக்கிறது என்பதை தெரிவிப்பது என்னுடைய கடமை. அதை வாங்கி பலன் அடைவது பயனடைவது உங்களுடைய கடமை. இது வேணுன்றவங்க இந்த கமலபந்தத்தோடைய முழு டீட்டெயில் வேணுன்றவங்க அட்ரஸ்ஸு நீங்களாம் அனுப்பிச்சிங்கன்னா கொரியர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்குங்க. மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு கமலபந்தம். இறைவனை ஏக தெய்வமாக வழிபட கற்றுக்கொள்ளுங்கள். இறைவனிடம் சரணாகதி ஆகணும். நான்லாம் வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய வெற்றின்னு நீங்க நினைக்கிறீங்க, இந்த வெற்றிக்கு பின்னாடி என்னுடைய சொந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அர்ப்பணிப்பும் சரணாகதியும் நிச்சயமா யாருக்கும் தெரியாது. ஒரு நாள் சொல்லுவேன்.
கூடிய சுயசரிதம் அப்படின்னு ஒரு எழுதக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாக தெரிஞ்சுப்பீங்க. நான் நம்பினால் எப்படி நம்புவேன்னா, இப்ப மாடி மேலேருந்து குதி சொன்னா ஏன் எதுக்குன்னா கேட்க மாட்டேன். குதி அப்படின்னு சொல்லும்போது அந்த தீ என்ற வார்த்தை வரும்போது நான் தரையில கிடப்பேன். அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை, நான் நம்பிட்டேன்னா அவ்வளவுதான், யோசிக்கவே மாட்டேன். இப்ப இறைவனிடத்திலே நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து விடுங்கள். காமம், குரோதம், லோபம், மதம், மாச்சாரியம் என சொல்லக்கூடியதுதான் தீட்டு. மற்றபடி எதுவும் தீட்டு கிடையாது. உங்களுடைய எண்ணத்தில் நீங்கள் இறைவனை வழிபடும் போது எதெல்லாம் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுதோ அதெல்லாம் தீட்டு. சரிங்களா? அப்ப இறைவனை டிஸ்டர்ப், மைண்ட் டிஸ்டர்ப் ஆகாம இருக்கிற டைம்ல ஒரு செகண்ட் நீங்க வழிபட்டாலும் அது இம்மிடியட்டா உங்களுக்கு பலனை தரும். மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை நோக்கி அனைவரும் பயணிக்க வேண்டும், பலனடைய வேண்டும். நூத்தி இருபது வருஷம் வாழ்ந்த காலம் போய், நூறு வருஷம் வாழ்ந்த காலம் போய், தொண்ணூறு வருஷம் வாழ்ந்த காலம் போய், இன்னைக்கு எழுபது வருஷம், எழுபது வயசு ஆனாலே ஒரு பெரியவங்க வீட்டில் இருக்கிறத பாரமா நினைக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா நாற்பது வயசே பெரிய வயசா தெரியும் போல. அப்போ வாழ்க்கை கண்மூடி கண் திறக்கிறது அப்படியே சும்மா ஒரு ஃபிராக்ஷன்ல ஓடி போகுது பல வருடங்கள். குறுகிய கால கால குறுகிய கால வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பரந்த மனப்பான்மையோட வாழ்வோம். நிச்சயமா எல்லாரும் ஜெயிக்கணும். நீங்க ஜெயிச்சா நான் ஜெயிச்சேன், அவ்வளவுதான். உங்களுடைய வெற்றி தான் என்னுடைய வெற்றி. ஒரு ஆசிரியருடைய வெற்றி என்னன்னா மாணவன் தேர்ச்சி அடைவது தான். ஆசிரியருடைய வெற்றி வந்து சம்பளத்துல கிடையாது. ஒரு ஆசிரியர் கிட்ட போயிட்டு ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறீங்கன்னு யாரும் பேட்டி எடுக்க மாட்டாங்க. ஆனா ஒரு ஸ்கூல் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் வந்துச்சுன்னா அந்த ஸ்கூலை போய் என்ன பண்ணுவாங்க, உங்களுடைய தேர்ச்சிக்கு என்ன காரணம், எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னு வெற்றி அடைவாங்க. அப்போ நீங்க எல்லாம் ஜெயிச்சிட்டீங்கனாலே நான் ஜெயிச்சேன். ஒரு ஜோதிடரை ஜெயிக்க வைப்பது உங்களுடைய கடமை, மக்களை ஜெயிக்க வைப்பது என்னுடைய கடமை. நிச்சயமாக இந்த கமலபந்தம் உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வெற்றியை தரும். இறைவன் மிகப்பெரியவன். ஏது பிழை செய்தாலும் ஏழையே நினைக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனிமுதலே நான் ஏன் பிழைக்கின்றவாறு நீ பேசு. திருப்போரூர் கந்தசுவாமியின் அனுகிரகம் அனைவருக்கும் சென்றடையட்டும். மீண்டும் ஒரு அரிய தகவலில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.